வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சன்ல இந்த சம்மர்ல எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஐஸ்கிரீம் தான் நம்ம பண்ண போறோம். அதுவும் ஒரு ஃப்ரூட் யூஸ் பண்ணி பண்ண போறோம், WATERMELON ICECREAM. இதுல என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, இதுக்கு தேவையான MILKMAID நம்ம வாங்குவோம் இல்லையா, MILKMAID வந்து வாங்காம, அதாவது கண்டென்ஸ்டு மில்க் வெளியில வாங்காம நம்மளே ஓனா ப்ரிப்பேர் பண்ணி நம்ம பண்ண போறோம். இந்த கண்டென்ஸ்டு மில்க் வந்து வீட்லயே ப்ரிப்பேர் பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கும். அது மட்டும் இல்ல, ரொம்ப எக்கானமியா இருக்கும். இன்னைக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ண போற இந்த கண்டென்ஸ்டு மில்க் குவான்டிட்டி கிட்டத்தட்ட 400 to 450 grams வரும். அந்த அளவுக்கு நம்ம வெளியில மார்க்கெட்ல பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா 250 ருபீஸ்ல இருந்து 300 வரைக்கும் வரும். நம்ம வாங்கிட்டு தான் இருக்கோம், நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதே வந்து நம்ம வீட்டுல ஓனா ப்ரிப்பேர் பண்ணும்போது வீட்டுல இருக்கிற பொருட்களை வச்சுதான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போறோம். காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா 70 to 80 rupees மட்டும்தான் வரும். ஒருவேளை கண்டென்ஸ்டு மில்க் வந்து நீங்க ஆல்ரெடி ரெடியா வச்சிருக்கீங்க அப்படின்னா நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணாமையே இந்த ஐஸ்கிரீம் வந்து ரெடி பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியான, அதே நேரம் ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி. ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் subscribe பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இந்த கண்டென்ஸ்டு மில்க் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் ரெடி பண்ணிடுவோம். எப்படி ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. WATERMELON ICECREAM பண்ணுறதுக்காக ஸ்டவ்ல வந்து ஒரு கொஞ்சம் நல்லா திக் பாட்டம் உள்ள ஒரு பேன் வச்சுருக்கேன். நம்ம இதில் பால் காய்ச்ச போகிறோம். அதனால கொஞ்சம் தண்ணி அடியில் ஊற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு பால் வந்து ஒட்டாமல் இருக்கும். இது கொஞ்சம் அப்படி நல்லா எல்லா பக்கமும் தண்ணி படுற மாதிரி ஈரமாற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிடுவோம். இந்த பேனில் 1 லிட்டர் பால் ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது. இப்போ பாருங்கள், 1 லிட்டர் பால் நான் ஆட் பண்ணியிருக்கேன். பால் பொங்கி வரட்டும் பார்க்கலாம். அதனால தான் வந்து ஹெவி பாட்டம் நான் சொன்னேன். அப்படி மெல்லிஸ் பாத்திரமா வச்சு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். பால் பாருங்க நல்லா பொங்க ஆரம்பிச்சாச்சு. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1 லிட்டர் பாலுக்கு 200 கிராம் சர்க்கரை இதில் ஆட் பண்ணிவிடுவோம். 1 லிட்டருக்கு 200 கிராம் சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா கண்டென்ஸ்டு மில்க் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லா ஸ்வீட்டாக தானே இருக்கும் இல்லையா? அதனால் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். கரெக்டாக 200 கிராம்ஸ் சர்க்கரை இதில் ஆட் பண்ணிடலாம். இதை வந்து நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணுவோம். சர்க்கரை நல்லா கரையணும். பால் பாருங்கள் நல்லா அப்படி சைடெல்லாம் எடுத்து விட்டு நடுவில் நடுவில் அப்படி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இது 1 லிட்டர் பால் அப்படிங்கிறது நமக்கு ஒரு 400 ml வர்ற வரைக்கும் நம்ம நல்லா காய்ச்சிக்கணும். நல்லா திக்காயிடும், அது வரைக்கும் காய்ச்சணும். நல்லா திக்கானதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் நல்லா கொதிச்சு திக்காயாச்சு. பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு திக்னஸ் வர வரைக்கும் நம்ம வந்து பாலை காய்ச்சிக்கணும். அது கிட்டத்தட்ட ஒரு 400 ml ஆயிடுச்சு. இப்போ இதில் 1/8 டீஸ்பூன் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கணும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பேக்கிங் சோடா ஆட் பண்ணுறதுனால இந்த டெக்ஸ்சர் ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு ஐஸ்கிரீமும் ரொம்ப நல்லா வரும். இதை நம்ம மிச்சம் இருந்து ஃப்ரிட்ஜில் வச்சு அப்புறமா யூஸ் பண்ணால் கூட நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ப்ரிசர்வேட்டிவாகவும் ஒர்க் பண்ணும். நல்லா கூல் ஆனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வேணாலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை வச்சு நிறைய ஸ்வீட்ஸு, ஐஸ்கிரீம், குல்ஃபி நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். நல்லா சூடு ஆறட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு. நம்ம ஐஸ்கிரீமுக்கு இந்த அளவு வாட்டர்மெலன் எடுத்துக்கலாம். இந்த ரெட் போர்ஷனை மட்டும் கட் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற சீட்ஸ் ஃபுல்லாகவே நம்ம ரிமூவ் பண்ணிடணும். ஈஸியாக கட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த க்ரீன் இந்த ஒயிட் போர்ஷன் இருக்கு இல்லையா, ஒயிட் போர்ஷனோட இப்படி கட் பண்ணிகிட்டே வந்துடலாம். இப்போ இதை மெல்லிஸ் மெல்லிஸ் ஸ்லைசஸாக கட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இதில் இருக்கிற விதையெல்லாம் எடுக்கிறது வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள், இப்படி மெல்லிஸாக இருக்கிறதுனால நமக்கு லேசாக அப்படி கத்தி வச்சு இப்படி பண்ணாலே நமக்கு இந்த சீட்ஸ் எல்லாம் எடுக்கிறது ஈஸியாக வந்துடும். இந்த விதையெல்லாம் நமக்கு கண்ணுக்கு ஈஸியாக தெரியுது பார்த்தீங்களா, மெல்லிஸாக இருக்கிறதுனால அது ரொம்ப ஈஸியாக இருக்குது. எல்லா பீசஸ்லேருந்தும் இந்த சீட்ஸை ஃபுல்லாக எடுத்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், வாட்டர் மெலன் இந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி மிக்சி ஜாரில் எடுத்துகிட்டு இருக்கேன். நம்ம இதில் கொஞ்சம் மில்க் பவுடர் ஆட் பண்ணிக்கணும். எதுக்காக அப்படின்னா இந்த வாட்டர் மெலனில் வந்து இந்த வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சா அது ஜூஸ் மாதிரி ஆகிடும் இல்லையா. நமக்கு ஐஸ்கிரீமுக்கு தேவையான மாதிரி கொஞ்சம் திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி வேணும் அப்படின்னா நம்ம மில்க் பவுடர் ஆட் பண்ணிக்கணும். இது வந்து நம்ம பர்ஃபெக்டாக அளவு சொல்ல முடியாது. ஏன்னா வாட்டர் மெலன் ஒன்று ஒன்றில் வந்து இந்த தண்ணி வந்து ஜாஸ்தியாக இருக்கும், சிலதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்போ நம்ம வாங்குற வாட்டர் மெலனை பொறுத்து இந்த மில்க் பவுடர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இப்போ வந்து மெஷரிங் கப்பில் ஒரு 3/4 கப்பு நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இது ஒரு 100 கிராம்ஸ் இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணி நம்ம அரைச்சி பார்ப்போம். தேவையான எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம், இல்லை அதிகமாக இருந்தால் நம்ம இதை மிச்சம் வச்சிடலாம். பாதி ஆட் பண்ணுறேன், அரைச்சி பார்ப்போம். தேவையானா நம்ம திரும்ப சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சிருக்கேன் பாருங்கள், இது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. அதனால் நம்ம மிச்சம் வச்சுருக்கிற மில்க் பவுடர் ஃபுல்லாகவே நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தோணுது. மிச்சம் வச்சுருக்கிற இந்த மில்க் பவுடரையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், திக்னஸ் வந்து கரெக்டாக இருக்குது. அதாவது இப்போ நம்ம எடுத்த வாட்டர் மெலனுக்கு இப்போ 100 கிராம் வந்து நம்ம மில்க் பவுடர் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் எந்த மாதிரி வாட்டர் மெலன் எடுக்கிறீங்க, அதில் எவ்வளோ மாய்ஸ்சர் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. மில்க் மேட் ப்ரிப்பேர் பண்ணோம் இல்லையா, அதை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ண மில்க் மேட் ஃபுல்லாக ஆட் பண்ணிட்டேன். நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். மில்க் மேட் வந்து இதில் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி செக் பண்ணி பாருங்கள். நல்லா ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். சூடாக அப்படியே நம்ம ஆட் பண்ணிடக்கூடாது. இதுக்கப்புறம் வந்து ஃபுட் கலர் வேணுமா அப்படின்னு பாருங்கள். நல்லா வந்து பிரைட்டான கலரில் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க, இல்லை குழந்தைங்க அந்த மாதிரி நமக்கு வெளியில் சாப்பிட்றோம் இல்லையா அந்த மாதிரி வேணும்னு ஆசைப்படுறாங்கன்னா இந்த மாதிரி கலர் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணும்போது கொஞ்சம் டார்க் பிங்க் கலராக வரும். இது வந்து லைட் பிங்காக இருக்கும். நான் வந்து கலர் ஆட் பண்ணலை, நீங்கள் வேணால் இந்த கலர் ஆட் பண்ணிக்கலாம்.
இதை ஒரு தடவை மிக்சியில் அரைச்சி எடுத்துப்போம். அப்போ ஈவனாக வந்து மிக்ஸ் ஆகும். நம்ம கண்டென்ஸ்டு மில்க்கு சேர்த்து நம்ம அரைச்சி ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி ஏதாவது ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்துக்கலாம், இல்லைன்னா கிளாஸ் கண்டெய்னர் எடுத்துக்கலாம். ஃப்ரீசர் சேஃப் கண்டெய்னர்ஸ் எது வேணாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் வந்து மூடி நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை இந்த கண்டெய்னரில் போர் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. அதில் முக்கால்வாசி அளவுக்கு போர் பண்ணியிருக்கேன். மூடியை நல்லா பாருங்கள், நல்லா டைட்டாக இருக்குது பாருங்கள் அந்த மூடி. இன்கேஸ் மூடி உங்களோடது இவ்வளோ டைட் இல்லை அப்படின்னா ஒரு ஃபாயில் பேப்பர் போட்டு கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மூடியை போட்டு மூடுங்க. மிச்சம் இருக்கிறத இந்த கிளாஸில் வந்து நான் போர் பண்ணுறேன். டைட்டாக மூடிட்டு இந்த ரெண்டு கண்டெய்னருமே ஃப்ரீசரில் வச்சு ஒரு 8 மணி நேரம் நம்ம ஃப்ரீஸ் பண்ணிக்கணும். அப்போ நமக்கு ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடும். 8 மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். நம்ம ஐஸ்கிரீம் ஃப்ரீசரில் செட் பண்ணி 8 ஹவர்ஸ் ஆயாச்சு. எந்த அளவுக்கு செட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக செட் ஆயிருக்கு. நம்ம கலர் எதுவும் ஆட் பண்ணாமலே இந்த கலர் வந்திருக்கு. இதுவும் நல்லா சூப்பராக இருக்குது. இந்த ஐஸ்கிரீமை டீமோல்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு கப்லேயோ பவுல்லையோ கொஞ்சமாக தண்ணி எடுத்துட்டு இதில் கொஞ்சம் அப்படி டிப் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக டிமோல்ட் பண்ணிடலாம். லேசாக ஒரு நைஃபால் அப்படி சுற்றி கொஞ்சம் அப்படி லூஸ் பண்ணி விட்டுட்டு டிமோல்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஈஸியாக அப்படி டிமோல்ட் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம அப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி கப்பில் கூட நம்ம சர்வ் பண்ணலாம். இந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்கன்னா இது சர்வ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பீஸ் பீஸாக நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ திக்னஸில் வேணுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கண்டெய்னரில் நம்ம செட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த ஐஸ்கிரீமை பவுலில் சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா க்ரீமியாக சூப்பராக இருக்குது. நீங்கள் செட் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா அகலமாக பெரிய பவுலில் செட் பண்ணிங்கன்னா எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். இந்த பவுலில் நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளோ நல்லா க்ரீமியாக சூப்பராக இருக்குது. நம்ம வீட்லேயே கண்டென்ஸ் மில்க்கும் ப்ரிப்பேர் பண்ணி அதில் ஒரு வாட்டர்மெலன் ஐஸ்கிரீம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். வாங்க ஐஸ்கிரீம் டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா சாஃப்டாக க்ரீமியாக செம்ம சூப்பராக இருக்குது. அட்டகாசமாக இருக்குங்க, செம்ம சூப்பராக இருக்குது. இந்த வாட்டர்மெலனோட ஃப்ளேவர் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம பழமாக சாப்பிட்றதோட ஜூஸாக குடிக்கிறதோட ஐஸ்கிரீமில் அந்த ஃப்ளேவர் அட்டகாசமாக இருக்குது. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதே நேரம் ரொம்ப எக்கானமி பாருங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸ்கூல் லீவ் இல்லையா, குழந்தைங்க வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், அவங்களும் ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்க. ஸோ ஃபேமிலியோட அந்த ஐஸ்கிரீம் என்ஜாய் பண்ணுங்க. எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். THANKS FOR WATCHING.